ராதே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம். நாராயணியமில் இன்னைக்கு 57வது தசகம் படிக்கலான் இருக்கேன். பிரலம்பாசுர வதம். ஒன்றாவது ஸ்லோகத்துக்கு போகலாமா? ஹரே நமஹ. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். ராமசக க்வாபி தினே காமத பகவன் கதோ பவான் விபினௌ சுனுபிரபி கோபானாம் தேனுபிரபிசம்ருதோ லசத்வேஷஹ. வேண்டுவோர் வேண்டுவதை அளிக்கும் பகவானே, ஒரு நாள் தாங்கள் அணிகலன்களை அணிந்து கொண்டு பலராமனுடனும் இடைச்சிறுவர்களுடனும் பசுக்கள் சூழ வனத்திற்கு சென்றீர்கள். ரெண்டாவது ஸ்லோகம். சந்தர்சயன் பலாய ஸ்வைரம் பிருந்தாவனஸ்ரீயம் விமலாம் காண்டீரை சக பாலைஹ பாண்டீரகமாகமோ வடம் கிரீடன். பிருந்தாவனத்தின் மாசற்ற அழகை பலராமருக்கு காட்டிக்கொண்டு கையில் கோலுடன் இடைச்சிறுவர்களுடன் விளையாடிக்கொண்டே பாண்டிரகம் என்ற ஆலமரத்தை அடைந்தீர்கள். மூன்றாவது ஸ்லோகம். தாவத் தாவக நிதன ஸ்பிருஹயாலுர் கோபமூர்த்தீர் தயாலுஹு தைத்ய பிரலம்பநாமா பிரலம்பபாஹும் பவந்தமாபேதே. பிரலம்பபாஹும் பவந்தமாபேதே. அதுபொழுது பிரலம்பன் என்ற ஒரு அசுரன் நெஞ்சில் இரக்கமின்றி தங்களை கொல்ல விரும்பி இடைச்சிறுவன் வேடம் தாங்கி முழங்கால் வரை தொங்கும் நீண்ட திருக்கரங்கள் படைத்த தங்களை நாடி வந்தான். நான்காவது ஸ்லோகம். ஜானல்னப்ய விஜானல்னிவ தேன சமம் நிபத்த சௌஹார்தஹ வடநிகட்டே பட்டுபசுபவ்யாபத்தம் த்வந்த்வயுத்தமாரப்தாஹ. அவன் அசுரன் என்று தாங்கள் அறிந்திருந்தும் ஒன்றும் அறியாதவர் போல அவனுடன் நெருங்கி நட்பு கொண்டு ஒருவருக்கொருவர் என்று விளையாடும் துவந்த யுத்தத்தில் கை தேர்ந்தவர்களான இடைச்சிறுவர்களுடன் சேர்ந்து அந்த ஆலமரத்தடியில் விளையாடத் தொடங்கினீர்கள். ஐந்தாவது ஸ்லோகம். கோபான் விபஜ்ய தன்வன் சங்கம் பலபத்ரகம் பவத்கமபி த்வத்பலபீரம் தைத்யம் த்வத்பலகதமன்வமன்யதா பகவன்.
பகவானே குருவாயூரப்பா, இடையர்களை இரண்டு தொகுதிகளாக பிரித்து ஒன்று பலராமன் தலைமையிலும் மற்றொன்று தங்கள் தலைமையிலுமாக செய்து தங்களது வலிமையைக் கண்டு பயந்த அசுரனை தங்கள் தொகுதியிலேயே இருக்க அனுமதித்தீர்கள். ஆறாவது ஸ்லோகம். கல்பித விஜேத்ருவஹனே சமரே பரயூதகம் ஸ்வதயிததரம் ஸ்ரீதாமானமதத்தா பராஜிதோ பக்ததாசதாம் பிரதயன். தோற்றவர்கள் வென்றவர்களை தங்கள் தோளில் தூக்கிச் செல்ல வேண்டும் என்ற பந்தயத்தை வைத்துக்கொண்டு அதில் தோற்ற தாங்கள் எதிர்க்கட்சியிலிருந்த தங்களுக்கு மிகவும் அன்பனான ஸ்ரீதாமா என்பவனை தோளிலே சுமந்து சென்றீர்கள். தாங்கள் அன்பர்களுக்கு அடிமை என்பதற்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு. ஏழாவது ஸ்லோகம். ஏவம் பகுஷு விபூமன் பாலேஷு வகத்சு வாஹ்யமானேஷு ராமவிஜித பிரலம்போ ஜஹாரதம் தூரத்தோ பவத்பீத்யா. எங்கும் நிறைந்த பரம்பொருளே, இவ்வாறு சிறுவர்கள் அனைவரும் சுமப்பவர்களாகவும் சுமக்கப்படுகிறவர்களாகவும் விளையாடினார்கள். பலராமனால் தோற்கடிக்கப்பட்ட பிரலம்பன் தங்களிடம் உள்ள பயத்தினால் பலராமரை தூக்கி கொண்டு தனியே வெகு தூரம் சென்றான். எட்டாவது ஸ்லோகம். த்வத்தூரம் கமயந்தம் தம் திருஷ்வா ஹலினி விஹித கரிமபரே தைத்யஸ்வரூபமாகாத் யத்ரூபாத் சகி பலோபி சகிதோ பூத். தங்களிடமிருந்து வெகு தூரம் தள்ளி தூக்கிச் செல்வதைக் கண்ட பலராமன் தமது உடலை அதிகம் வலுவாக்கினார். உடனே அசுரன் தன் சுய உருவை எடுத்துக்கொண்டான். அதைக் கண்டு பலராமனும் சற்று பயந்தார். ஒன்பதாவது ஸ்லோகம். உச்சதயா தைத்யதனோஹ த்வன்முகமாலோக்ய தூரதோ ராமஹ விகதபயோ திருடமுஷ்ட்யாம் விருஷதுஷ்டம் சபதி பிஷ்டவானேனம். அவ்வசுரனுடைய உடல் மிகவும் பெரிதாக இருந்ததால் பலராமன் வெகு தூரத்தில் இருப்பினும் தங்கள் திருமுகத்தைக் கண்டு பயத்தை விடுத்தார். மிக கொடியோனான அவ்வசுரனை தன்னுடைய வலிமை மிகுந்த முஷ்டியினால் அடித்து பிசைந்து கொன்றார். 10வது ஸ்லோகம். ஹத்வா தானவ வீரம் பிராப்தம் பலமாலிலிங்கித பிரேம்னா தாவன்மிலதோர்யுவயஹோ சிரசி கிருதா புஷ்பவிருஷ்டிரமரகணைஹ.
அவ்வாறு அவ்வசுரனை கொண்டு திரும்பிய பலராமனை தாங்கள் அன்புடன் தழுவிக் கொண்டீர்கள். இவ்வாறு தாங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்தபோது தங்கள் மேல் வானவர்கள் பூமாரி பொழிந்தார்கள். 11வது ஸ்லோகம். ஆலம்போ புவனானாம் பிராலம்பம் நிதனமேவ மாரசயன் காலம் விஹாய சத்யோ லோலம்பருச்சே ஹரே ஹரே கிளேஷான். வண்டு போல் கரிய திருமேனி படைத்த ஹரியே குருவாயூரப்பா, அகில உலகங்களுக்கும் புகலிடமான தாங்கள் இவ்வாறு பிரலம்பனை வதம் செய்தீர்கள். அப்படிப்பட்ட தாங்கள் காலம் கடத்தாது இப்பொழுதே என்னுடைய துயரங்களை போக்கி அருள வேண்டுகிறேன். இந்த தசகத்தில் 11 ஸ்லோகங்கள் இருந்தது, படிச்சுட்டேன். இப்போ சேர்த்து ஒரு தரம் படிக்கிறேன். 1வது ஸ்லோகம். ராமசகத்வாபி தினே காமத பகவன் கதோ பவான் விபினௌ சுனுபிரபி கோபானாம் தேனுபிரபிசம்ருதோ லசத்வேஷஹ. ரெண்டாவது ஸ்லோகம். சந்தர்ஷயன் பலாய ஸ்வைரம் பிருந்தாவனஸ்ரீயம் விமலாம் காண்டீரை சக பாலைஹ பாண்டீரகமாகமோ வட்டம் கிரீடன். மூன்றாவது ஸ்லோகம். தாவத் தாவக நிதன ஸ்பிருகயாலுர்கோபமூர்த்திர் தயாலுஹ தைத்ய பிரலம்பநாமா பிரலம்பபாகும் பவந்தமாபேதே. நான்காவது ஸ்லோகம். ஜானன்னப்யவிஜானன்னிவ தேன சமம் நிபத்த சௌஹார்தः வடநிகட்டே பட்டுபசுபௌவ்யாபத்தம் த்வந்த்வயுத்தமாரப்தாः. ஐந்தாவது ஸ்லோகம். கோபான் விபஜ்ய தன்வன் சங்கம் பலபத்ரகம் பவத்கமபி த்வத்பலபீரம் தைத்யம் த்வத்பலகதமன்வமன்யதா பகவன். ஆறாவது ஸ்லோகம். கல்பித விஜேத்ருவஹனே சமரே பரயூதகம் ஸ்வதைததரம் ஸ்ரீதாமானமதத்தா பராஜிதோ பக்ததாசதா பிரதயன்.
ஏழாவது ஸ்லோகம். ஏவம் பகுஷு விபூமன் பாலேஷு வஹத்சு வாஹ்யமானேஷு ராமவிஜித பிரலம்போ ஜஹாரதம் தூரதோ பவத்பீத்யா. எட்டாவது ஸ்லோகம். த்வத்தூரம் கமயந்தம் தம் திருஷ்வா ஹலினி விஹித கரிமபரே தைத்யஸ்வரூபமாகாத் யத்ரூபாத் ச ஹி பலோபி சகிதோ பூத். ஒன்பதாவது ஸ்லோகம். உச்சதயா தைத்யதனோஹ த்வன்முகமாலோக்ய தூரதோ ராமः விகதபயோ திருடமுஷ்ட்யா भृशदुष्टं सपदि पिष्टवानेनम्. பத்தாவது ஸ்லோகம். ஹத்வா தானவவீரம் பிராப்தௌ பலமாலிலிங்கிதப்ரேம்ணா தாவன்மிலதோர்யுவயோः शिरसि कृता புஷ்பவிருஷ்டிரமரகணைः. 11வது ஸ்லோகம். ஆலம்போ புவனானாம் பிராலம்பம் நிதனமேவ மாரச்சயன் காலம் விஹாய சத்யோ லோலம்பருச்சே ஹரே ஹரே க்லேஷான். 11 ஸ்லோகங்களும் படித்து முடிச்சுட்டேன். எல்லாரும் படித்து பாருங்க. ஹரே நமஹ. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். ராதே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.